अभी तेरे सिवा, ये तेरे सिवा, तेरे सिवा कौन मेरे कृष्ण कन्हैया, भगवान, भगवान, तुम्हारी सल्ले नैया। अभी छोड़ गया बाप सिनाले। अरे छोरे, छोरे बेटा। मैं दुनिया में आया मेरा लड़की दिलाली। अभी तेरे सिवा, ये तेरे सिवा, तेरे सिवा कौन मेरे सारा कन्हैया। भगवान, भगवान, ரெண்டு கிளாசு. அரே, உங்க அம்மாவுக்கு ஹே.
யோ, என்னய்யா வந்தது வராதுக்கு முன்ன உங்க அம்மால வாத்தான்னு தெரியற?
அரே, நம்மள் பாய் இங்க வரும்போது நிம்பலாங்கன்னா புடிங்கினு இருக்கிறாங்க.
நீ புடுறதான கத்த கண்டுக்கிறாங்க அதை.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ, வணக்கம், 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 பாய்.
குதா ஹாஃபிஸ், குதா ஹாஃபிஸ், குதா ஹாஃபிஸ்.
யாரு சூத்தா ஹாப்பி?
சூத்தாப்பி நஹி.
ஆ?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ, சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், பாய்.
வலைக்கும் சலாம்.
ஓஹோ.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஓ.
ஏம்பா?
ஆ.
எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாங்களா?
கேட்டு வரேன்.
அச்சா.
ஏம்மா, எல்லாம் சௌக்கியமாப்பா? எல்லாம் கால் ஊர்ல இருக்கிறாங்களா? நான் முக்கா ஊர்ல இருக்கிறேன்.
அரே, உங்க அம்மாவுக்கே திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ.
ஐயா.
அவங்களே கேட்கலையா, நிம்மளே கேக்குது பாய்.
என்ன கேக்குற?
அச்சா.
ஆ, நான் சௌக்கியமா தான் இருக்கு பாய்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ.
ஏம்பா?
யா.
இந்த உள்ளூர் ஊர் மேலே போய்.
உள்ளூர், உள்ளூர் இல்லையா? யோ, என்னய்யா உள்ளூர் ஊர் என்ன ஊரா?
அரே, அது என்ன சொல்றா? உள்ளூர் ஊர் ஊர்.
ஏய், என்ன ஊரா? அரூரையோ, அரூர்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ.
அது மேலே போய்.
போய்.
உங்க அம்மா பேட்டில தூண்.
அம்மா பேட்டையோ.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ.
நீ போய் துர்.
நீப்பத்துறை.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ.
அது மேல போய்.
போய்.
இந்த இளஞ்சுண்ணி போற வண்டி ஃபுல்லா.
இளங்குனி பஸ் போகலையா அப்படின்னு கேளுது.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ.
ஏம்பா?
யா.
இந்த தர்பூர் புர் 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 மேலே போய்.
யோ, தர்மபுரி, யோ.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ.
இந்த ஊம்பலூர்ல தூண்.
ஓம்பலரியா?
இருக்கட்டும், இருக்கட்டும். அது மேல போய் இந்த சுலம்புற வண்டி புள்ள.
சேலம் போற பஸ் போலான்னு கேளு.
இருக்கட்டும், இருக்கட்டும். ஏம்பா?
யா.
நிம்ல நம்ம போன வருஷம் பார்க்கும் போது எல்லாம் தத்தடியா இருந்தீங்க.
இருந்தோமே.
ஏன் இந்த வருஷம் பூரா இல்ச்சி போயிட்டு இருக்கிறீங்க?
போன வருஷம் சரியானபடிக்கு மழை பெஞ்சது. இந்த வருஷம் அதிகமா மழை பெஞ்சு பயிர் பூரா நஷ்டம் ஆகி போச்சு. சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
அரே சைத்தான். யா. உனக்கு சாப்பாட்டுக்கு இல்லையா நீ ஏன் சங்கடப்படுறா?
ஏய், என்ன பண்ணோம்?
அரே, நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னா, நம்ம பாய் தோப்பு மேல வந்து பாரு.
வந்து பார்த்தா?
அரே, அறுக்கீரை கீரா.
யோ, அரைக்கீரை நான் முறுக்கீரையோ? நான் வம்பா போச்சு இது. அரைக்கீரை.
அதுக்கு மேலே சிறுகீரை கீரா.
சிறுகீரை கீரா.
அப்புறம் இந்த முறுக்குனே கீரை கீரா.
அது முறுக்குங்கிறது.
அப்புறம் அவுத்துக்குன்னு கீரை கீரா.
யாருது?
அது என்ன சொல்றான்?
அவச்சக்கீரையோ.
அச்சா பேட்டா. அங்கே பாரு. அர்க்கீரை கீரா, சிறுகீரை கீரா, உங்க அம்மா முளைக்கீரை கீரா யோ.
யோ, அது பண்ணக்கீரை முளைக்கீரையோ அது.
இந்த தலையெல்லாம் புடிங்கின்னு வந்து ஒரு சட்டியில போட்டு சுண்ணி தின்னுங்களே, தாலி பசங்களே, என்ன சாப்பாட்டுல இது சௌரிங்க?
இந்த தலையில உருவிட்டு வந்து சட்டியிலே போட்டு நல்லா சுண்ட வச்சு நல்லா சாப்பிடுங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும். ஏம்பா?
யா.
இப்ப நம்மளுக்கு ஒரு பொம்பளை வேணுமே.
இவ்வளவு நேரத்துக்கா? பொம்பளை இவ்வளவு நேரத்துக்கு எதுக்கு?
வேலை பண்ண. அரே பாய். அரே சாப்.
இவ்வளவு நேரத்துக்கு ஒரு பொம்பளை ஆளை போய் கூப்பிட்டா விளக்கமாறத்துல எடுத்துட்டு அடிக்க மாட்டாங்களா?
அரே நம்ம பாய் இனாத்கி கேக்குறான், நிம்பல் இனாத்கி சொல்றான்.
என்ன வேலைக்கு?
அரே நம்ம தோப்புல மாங்காய் குஞ்சு அறுக்கிறதுக்கு ஒரு பொம்பளை வேணும்.
மாங்காய்க்கு எது குஞ்சு?
அரே மரத்துல அண்ணாந்து பாரு, எல்லாம் புட்டு புட்டா தொங்குவாயோ.
அது மாங்காய் பிஞ்சு அது.
அச்சா பேட்டா.
ஆஹா.
அது அறுக்கிறதுக்கு ஒரு பொம்பளை வேணும்.
ஏய்யா, உனக்கு புத்திக்குதா?
கி பாய்?
போய் போய் பொம்பளை ஆளை கூண்டு வர சொல்றியே. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பசங்க இருக்குதா தேடி பார்த்து புடிச்சுன்னு உள்ள விட்டா மேல ஏறி அறுக்குவாங்கல்ல.
உனக்கு புத்தி இருக்குதா?
ஏய்யா.
அரே பசங்கள கூட்டி போய் தோப்புல விட்டா, குழாய் தூக்கி கிளாயில மாட்டிக்கிறான்.
அடடா.
அரே கீழே இறக்கி விட்டா கல் அடிச்சு மாங்காய் எல்லாம் காயம் பண்றான். மார்க்கெட்ல விலை போக மாட்டேன்றான்.
சரி.
உங்க அப்பன் வீட்டு காசு போதும்.
அதுக்கு?
நம்ம வீட்டு காசு போதும்.
ஓ.
அதுக்கு பொம்பளை புள்ள கூட்டி வந்தா, இந்த பொம்பளை புள்ளைக்கு 50,000 கூலி தரான்.
கூட்டி வந்தா? பொம்பளை பிள்ளைக்கு 50,000.
உனக்கு 30,000 கமிஷன் தரான்.
நல்லது.
தப்பி தவறி கருப்பு கலர் கூட்டி வந்து பொம்பளைக்கு 20 ரூபாய் கமிஷன் தரான்.
ஐயா, இந்த காலத்துல 20 ரூபாய் எடுத்துட்டு போனா டீ கூட வரதில்லையா? அது போய் என்னய்யா பண்ண முடியும் நானு?
அரே நிம்பல் ஹோட்டல் மேல போய் நாய் சூத்த நக்கிட்டு போயா.
நாய் தான் சூத்த கலவரத்துலயே.
அரே சைத்தான், இதே வெள்ளையா வெள்ளையா புட்டு புட்டா ரவுண்டு ரவுண்டா போடுறான், என்ன அது?
ஓ, அது நாஷ்டா அது.
அது சாப்பிட்டு போயா.
ஆ, சரி, சரி, சரி.
ஹாஜி.
அது, ஆனா பொம்பளை புள்ள வேணும், உனக்கு வேணும். ஏய்யா, சரி, போட்டோம் சரி. என் பாப்பா ஒண்ணு இருக்குது.
அச்சா.
சின்ன பொண்ணு, அறியாத பொண்ணு, கட்டையா, குட்டையா, நச்சுன்னு, குப்புன்னு இருக்குது. இன்னொன்னியா?
क्या वो?
சின்ன பொண்ணு, இன்னும் வயசுக்கு கொண்டு வரல.
பரவாயில்லை, பரவாயில்லை. அவளுக்கு வயசுக்கு வரலன்னு நிம்மளி நாத்துக்கு கவலைப்படுறாங்க.
அப்ப என்ன பண்ணா?
நம்ம பாய் கிட்ட விட்டுட்டுவீங்களே. 4 நாளைக்கு நம்ம தோப்புக்கு வந்துட்டு வந்துட்டு போனாலும் அஞ்சாவது நாள் வயசுக்கு வந்துடுறான்.
தோப்புல வர வேலையா இது?
அரே சைத்தான், தோப்புல வந்து மரத்துல மேலே ஏறி கீழே இறங்கும் போது குச்சி கிச்சி குத்துனா வந்துடுறா, போயா.
குத்து வர வேலையா இது? சரி, எப்படியோ ஒண்ணு பண்ணிக்க. எனக்கு தேவை பணம் வேணும். என் பாப்பால கூட்டிட்டு வரேன்.
जल्दी पूछो। अरे भाई, इधर आओ।
क्या समाचार?
तुम्ही पास मेरा का थोड़ा संदेह आता है।
யோ, உனக்கு என்னய்யா தொடலே சந்தேகம் உனக்கு?
உன் மேல எனக்கு கொஞ்சம் டவுட் வருது.
என்னய்யா? இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இருந்தா, இப்ப பார்த்தா உன் மேல சந்தேகம் வருதுன்னா எப்படி, எதை வச்சு நீ கேக்குற நீ?
நிம்மல் எத்தனை வருஷமா இந்த வேலையை பாக்குறீங்க?
என்ன வேலை அது?
இந்த கூட்டி வைக்கிற.
யோ! நீ தானே ஒரு பொம்பளை ஆள் வேணும்னு கேட்டது.
अच्छा।
அதுக்கு தான் எங்க பாப்பாக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்ல போறேன்.
जल्दी पूछो। अरे भैया, अरे साहब।
ஐயா.
ஊட்டிக்கு போற?
யோ, நான் ஊட்டிக்கு போல, கொடைக்கானலுக்கு போல. இப்ப நான் என்ன பண்றேன்னா, ஆட்டக்குட்டாய்க்கு போயிட்டு என் பாப்பா இருக்குது, அதை கூட்டின்னு வரலன்னா நான் போறேன் நானே இப்போ.
ஓ, நிம்பல் உள்ளே போறா. நம்மள் பாய் பி எப்படி?
பாய் பி நாத்தம் அடிக்கும்.
நம்மள் பேக்கா அப்படியா?
ஓ, பேக்கே.
कौन बेक? तू शैतान लड़की का जल्दी आना का बोल रहा, टाइम होता, घर को जाना बेटा।
அப்படின்னா?
சீக்கிரம் பொம்பளை வர சொல்லு, நம்மளுக்கு டைம் ஆச்சு, வீட்டுக்கு போகணும்.
கூட்டின்னு வரேன். இன்னொன்னு, இப்ப என்ன சொன்ன? சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இல்ல? இன்னொன்னு, பாப்பாவுக்கு சம்பளம் மட்டும் கிடையாது.
अच्छा।
கூட்டின்னு வரவங்களுக்கு தான் இன்னும் அதிகமா கொடுக்கணும்.
ये लड़की आता मेरा जंगल में काम करता को तुमको पैसा देता, तुम नहीं करता मारना पड़ेगा, चल रहा अंदर।
சில்லறை, நான் படகால போயிட்டு சில்லறை மாத்திட்டு வர்றியா?
அரே சைத்தான், அந்த பொம்பளை வந்து நம்ம தோப்புல வேலை செஞ்சா உனக்கு கமிஷன் தரா, இல்லைன்னா உனக்கு உதா தரா, போடா உள்ள.
அப்படின்னா ஆட்டோ கூட போய் ஒளிச்சுக்கணும் நானு.
உள்ள குச்சி கூட ஒளிப்பா. चल जाओ।
தம்பர, தம்பர.
जल्दी पूछो।
சம்பளத்தை மட்டும் மறந்துட போற.
जाओ।
ரெடியா?
हाँ।
சம்பளத்தை மறக்க கூடாது.
चाय पियांगा, जाओ।
இந்த வீடியோ எடுத்துன்னு ஏன்னா இப்படி பண்ற? என்ன?